பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்ச நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறார ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதான் அங்கே பிரிவினைவாத இயக்கமாக இல்லையாங்க ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் எப்படி ஐபிஎஸ் ஆனால் நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தானா இது முதல்ல இவ்வளவு பேரு சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில வருது எப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருதே நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறது தான் நீ ஐபிஎஸ் ஐபிஎஸ்ஐ வந்துருக்கேங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதாண்ணா அங்கே பிரிவினாவதை இயக்கமா இல்லையான்னு எதை வச்சு பிரிவினேங்கிற ஒரு அடிப்படை தகுதியே எல்லாமே நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்சா தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் என் மொழி தமிழ் நான் தமிழ் சாவணிசம்னா ஹிந்தி படிங்கிறது இந்தி சாவணிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவணிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானே இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்குன்னு தமிழ் தாய்க்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புல்லா குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க எல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சி எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னொரு ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் தம்பி ஆகணும் கீழே ஆனா நான் தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளவு பேரு சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில் விருது அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படிதான் எடுத்தியா இதுதான் வேலையா என் கட்சியை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் வந்துருக்கிய இங்க சரி ஆயிடுச்சு வா ஏன்னா நீ என்ன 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 நீ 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 பண்ணுவேன்னு சொல்லு ஒரு பண்ணுவாதி தானை புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்க செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில தத்தளிச்சு நிக்கும் போது நீங்க கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கல செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிற சொல்லி மக்கள் போது நீங்கள் உதவல தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்குரிய இடரை கொடுத்து இடர் நிற்கிற நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி நாங்கள் கொடுக்கறது மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய் இருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கற்ற வரி இவர் கற்ற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த ஒளிவங்கிக்கு ஒரு வரி இருக்கு நான் போட்டிருக்க சட்டைக்கு ஒரு வரி இருக்கு ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு அண்ணா எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்கள் இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கு எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்திரமலிங்க திரு நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேசத்துரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருங்க பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போ அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க பேசுறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்கம் தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெலாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க

அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சில வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்ப நாங்க தடுப்போங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நானும் அதுதான் சொல்றேன் எடுங்க பாப்போம் நீ எடுத்துருங்க நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பாப்பா எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருது எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்கு தான் செக்கு எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்கு இங்கே தான் மீத்தேன் இருக்கு வேற இடத்துல இல்லை கங் காவிரி படைகள் இருக்குல்ல கங்கை படைகளையும் இருக்குல்ல இடம் அங்கே இந்தியாவில் வேற எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்கு அங்கே தான் நீட்டு நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீட்டு ஆய்வு எடுக்கு பண்ண முடியாது ஏன்னா அப்பன்னு இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடாக இது தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீ நீ வந்து நான் போய் பதிமந்திர வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிருந்துட்டு வேற பேர்ல இறங்குறது எப்படி எடுக்கப்பெற முதலாளி மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து குதரி போட்டு வச்சிருக்கேன் வெரி நாய் சேல துணிய கட்டிச்சு குதரும்ல அப்படி குதரி போட்டு இருக்காங்க நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் பண்ணல ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலைய தாயின் மாற அறுத்து விக்கிறவன உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா இருக்கீங்களா தாயின் மாறறுத்து விக்கிறவன இங்கதான் இந்தியாவுல எந்த மாநிலத்துல இங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் வச்சிருக்கோம் வச்சுருக்கோம் நாங்கள்லாம் இது இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சுருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சிருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்க யார் வச்சிருக்கா இங்கே தான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்குது இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்கு தென் மாநிலங்களில் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஷ்கி ஜின் எல்லாம் தீர்த்தம் கோயிலில் கொடுக்கறாங்கள புனித நீர் அது கட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி

பாரபட்சமாக உங்கள் கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்ன கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்கறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய்யும் ஏ அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க வெப்ப பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ நான் என்ன கறி திம்பே பன்னி கிரு திம்பே பாம்பு கருதி மாட்டு கிரு திம்பே ஆட்டு கருதி பூனை கரு திம்பு எதை திம்பேன் என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவைப்படுது நாகலாந்து நாய் நான் போய் கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்குதான் நான் போராடி சுதந்திரம் பட்டிருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ள பொண்ணு தீங்க மாட்டே நீ வெங்காயம் தீங்க மாட்ட நான் அதான் கேட்கறேன்னா வெங்காய வளம் ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறது இல்லை அதை பத்தி எனக்கு கவலை இல்லை மாட்டு கருது கூட தான் நீங்க திங்கிறது இல்ல அதை பத்தி எங்க உள்ளீங்க ஏங்க உள்ளீங்க மாடு புனிதம் தானே நான் திங்க கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தானிஸ் நம்பர் ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா ஊரானுக்கு ஊட்டி விடுதா உள்ளவன் கொண்டு புரிவில இதா உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கரிய விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சு கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசி நிக்குது கறி நாங்குதுன்னா கசக்குதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்ய முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேலே அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்றீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறிய ஏற்றுமதி ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யுது இதை தடை செய்யறது அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் இருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கேருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என் நிலம் சமதனமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்க அதுதான் பிரச்சனையா நீ இருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்க கீழே எரிவாய் போகுது மேல உயர் அழுத்த மின்கோபுரம் போகுது நான் என்னன்னு விவசாயம் பண்றது எப்படி பண்றது அப்ப இது வந்து நீ பதிச்சிரு பாப்ப நீ பதிச்சுரு வேற பேஸ்ட்டுக்கு நேரம் இல்லை நீ அப்புறம்